தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வெல்லட்டும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய சம்பள உயர்வு, பணி நிரந்தரம் கோரி அவர்கள் போராடி வந்தார்கள் சென்னையில். ஆனால் அவர்களுடைய போராட்டத்தை காவல்துறை கலைத்தது. நீதிமன்றம் நள்ளிரவில் கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்று காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுத்தது. இந்த சூழ்நிலையில் 3 மாதமாக சம்பளம் தரவில்லை என்று கடலூரில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மதுரையில் மாநகராட்சி வளாகத்தில் தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தை நேற்று தொடங்கினார்கள். நேற்று நள்ளிரவு அவர்கள் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். இன்று மீண்டும் போராட்டத்தை துவங்குகிறார்கள். நாம் தமிழர் கட்சியினர் அங்கு சென்று ஆதரவு தெரிவிக்க உள்ளோம். இந்த சூழ்நிலையில் இந்த தூய்மை பணியாளர்கள் இவர்கள் மலத்தை அழுகிறார்கள், சாக்கடை சுத்தம் செய்கிறார்கள், இவர்கள் தொற்று நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். ஏறத்தாழ 35 ஆண்டு காலமாக தமிழகத்தில் அரசு பணிக்கு தூய்மை பணியாளர்கள் வேலைக்கு ஆள் எடுக்கப்படுவதில்லை. ஒப்பந்த பணி மூலமாக அவர்கள் வேலைக்கு சேர்க்கப்படுகிறார்கள். தனியாரிடம் இந்த தூய்மை பணி ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது வடமாநிலத்தை சார்ந்தவர்களை வேலைக்கு சேர்த்து இந்த பணியை மேற்கொள்ள தமிழக அரசு திட்டமிட்டு வருகிறது. ஆகவே தூய்மை பணியாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் கோரி, சம்பள உயர்வு கோரி போராட்டம் நடத்துகிறார்கள். ஆனால் திருமாவளவன், அதியமான், நாகை திருவள்ளுவன், வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்ற கருத்தை தெரிவித்து வருகின்றன. திமுகவுக்கு ஆதரவாக முட்டு கொடுத்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி அவர்களுக்காக களமிறங்கியுள்ளது. அவர்கள் போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி முக்கியத்துவம் தருகிறது, முன்னெடுக்கிறது, அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம், சம்பள உயர்வு வழங்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி கோரிக்கை வைக்கிறது. இந்த தூய்மை பணியாளர்களை மிகவும் இலக்காரமாக கருதி, இவர்கள் அருந்ததியர்கள், கடைக்கோடி மக்கள் என்று கருதி காவல்துறையை வைத்து தமிழக அரசு அராஜகம் செய்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். எத்தனை இடைஞ்சல்கள் வந்தாலும் நாம் தமிழர் கட்சி தூய்மை பணியாளர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய போராட்டம் வெல்லட்டும் என வாழ்த்துகிறோம்.